Hi friends, welcome to ABC Little Learners. அம்மா, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்?
இன்னைக்கு நாம கடல் வாழ் உயிரினங்கள் பார்க்க போறோம்.
அப்படியாம்மா? ஓகேம்மா.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ,
அனிமோன் மீன்.
அனிமோன் மீன்.
இதை நம்ம கிளவுன் ஃபிஷ்னு இங்கிலீஷ்ல சொல்வோம்.
ஆமாம்.
பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆ, வெள்ளையும் ஆரஞ்சும் இருக்கு.
சொறி மீன்,
சொறி மீன், ஜெல்லி ஃபிஷ்.
ஜெல்லி ஃபிஷ்,
இது பார்க்க அழகா இருக்கும், ஆனால் தொடக்கூடாது, சொறி சொறியா வந்துடும். அதனால தான் சொறி மீன் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நட்சத்திர மீன்.
நட்சத்திர மீன் பார்க்க அப்படியே ஸ்டார் மாதிரியே இருக்கும்.
ஆமா, அதனால தான் இதோட பேரு ஸ்டார் ஃபிஷ்.
ஸ்டார் ஃபிஷ். சுறா மீன். இது நம்மளே சாப்பிட்ரும்.
ஆமா, இதுகிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமாம், கடலுள்ள போனாலே ஜாக்கிரதையாக இருக்கணும். கடல் உள்ள அது ரொக்கடைல் கூட.
கடல் குதிரை.
கடல் குதிரை. இதை நம்ம சீஹார்ஸ்ன்னு சொல்லுவோம். கடல் குதிரை.
முகம் குதிரை மாதிரியே.
ஆமா.
சிலந்தி மீன்,
சிலந்தி மீன். ஏன் தெரியுமா இது சிலந்தி மீன் பேர் வச்சாங்க? ஏன்னா சிலந்தி மாதிரி எட்டு கால் இருக்குல்ல, அதனால தான்.
ஆக்டோபஸ்,
ஆக்டோபஸ்.
கணவாய்,
கணவாய்.
ஸ்குவிட்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம்.
ஸ்குவிட் கேம் மாதிரி, ஆனால் ஸ்குவிட் கேம் இல்லை அது.
திமிங்கலம்.
திமிங்கலம். இது பார்க்க பெருசாக இருக்கும், நம்மளை முழுங்குற அளவுக்கு இருக்கும்.
இது ரொம்ப பெருசு.
ஆனால் நம்மளை ஒன்றுமே பண்ணாதது, விட்டுரும். அப்புறம் ஷார்க் இதெல்லாம் காப்பாது.
சிங்கி இறால்,
சிங்கி இறால், சிங்கி இறால்
லாப்ஸ்டர்.
அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். நண்டு. நண்டு. இதை நம்ம கிராப்னு சொல்லுவோம். கடல் ஆமை. இது வெளில கூட வரும் கடல் நண்டு.
ஆமா, வெளியில வந்து மண்ணை தோண்டி முட்டை போடும்.
ஏன்னா கடல் நாய்,
கடல் நாய்.
கடல் பசு.
இதுவும் ரொம்ப பெருசா இருக்கும். யானை மாதிரி தந்தம் கூட இருக்குல்ல?
ஆ, இது நம்மளை சாப்பிடுமாமா?
இல்ல. விலாங்கு மீன்.
விலாங்கு மீன். இந்த மீன் நம்மளை என்ன பண்ணும்?
ஒன்றும் பண்ணாது.
பவளம். பவளம் அழகா இருக்குல்ல?
ம். சூறை மீன்.
சூறை மீன். சூறை மீன்.
திருக்கை மீன்.
திருக்கை மீன். திருக்கை மீன். இது பார்க்க அது ரெக்கலாம். சிப்பி பார்க்க அழகா இருக்குல்ல? ஆனா உள்ள இருக்கிறது தான்
சிப்பி. மட்டி.
மத்தி.
கிளிஞ்சல்னு சொல்லுவோம்.
ஆமா.
நீ பீச் போனா இதை எடுத்துட்டு வருவியா?
ஆமா.
கூழைக்கடா.
கூளைக்கடா. இது பார்க்க அப்படியே கொக்கு மாதிரியே இருக்கும். ஆனா அது கொக்கு இல்லை. நீர்நாய்.
நீர்நாய்.
நீர்நாய். இறால்.
இறால் ஷ்ரிம்ப்னு சொல்லுவோம் English.
ஆமா. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Thank you.
Bye, see you. அடுத்த.